ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக எடுக்கணுமாங்க. இன்றைக்கி அந்த விதத்தில் இன்றைக்கி பாசிப்பருப்பு இட்லி தான் எடுத்துருக்குறேங்க. இந்த பாசிப்பருப்பு இட்லி வந்து எல்லா ஏஜுக்காரங்களுமே எடுக்கலாம், குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே எடுக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு. இந்த ரெசிபியை பார்க்குறக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனையும் மறக்காமல் தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோவே அப்படியே சேவில் போட்டுக்கோங்க, ஏன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி இது. வந்து சட்னி சாம்பாரோட இல்லாமல் வெறும் இட்லி அப்படியே சாப்பிட்லாங்க. இப்போ இதுக்காக நான் பாசிப்பருப்பை வந்து ஊற வைக்கிறேன். இது பாசிப்பருப்பு தான். சில பேர் எனக்கு வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க துவரம்பருப்பு ஊற வைக்கிறாங்க அப்படின்னு. இது வந்து ஒரிஜினல் பாசிப்பருப்பு, கொஞ்சம் பெரிய சைஸாக வருது. இதை ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டு நல்லா ஊறினதுக்கப்புறமா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இப்போ கடாயில் வந்து ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விட்டுட்டு இதில் தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்தணும். அதுக்கப்புறம் ஆப்ஷனல் தான் முந்திரி பருப்பு நான் சேர்த்திருக்கேன், வேண்டாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் ரவை எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது ஒரு கிளாஸ் ரவைக்கு முக்கால் கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு. அந்த ரேஞ்சில் நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த இட்லி வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக வரும். இப்போ அந்த கொஞ்சம் பொரியட்டும். அந்த கடுகு, கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்புலாம் பொரிஞ்சதுக்கப்புறமா முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். எதுவுமே ரொம்ப செவந்து போகக்கூடாது, ஏன்னா இட்லி கலர் சேஞ்ச் ஆயிரும், அதுக்காக தான். இப்போ இதுலேயே எடுத்து வச்ச கட் பண்ணி வச்ச முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கப் ரவையை கொட்டிக்கலாங்க. நான் வந்து ஆர்டினரி அரிசி ரவை தான் எடுத்துருக்கிறேன். கோதுமை ரவை வேணுங்கிறவங்க கோதுமை ரவையும் எடுத்துக்கலாங்க. கோதுமை ரவையும் எடுத்துக்கலாம். அது நல்லா வறுத்துடணும், ஏன்னா சிம்மில் வச்சு வறுக்கணும். கொஞ்சம் விட்டாலும் நம்மளுக்கு செவந்து வந்துடும், அதுக்காக தான். இப்போ அந்த ரவை வந்து நல்லா கிளறிக்கலாம். அந்த பாசிப்பருப்பு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு ஊறி அந்த மாதிரி அரைச்சி எடுக்கிறோமோ, நல்லா அந்த நுரப்பொங்க அரைச்சி எடுத்தால் நல்லா நம்மளுக்கு இட்லி வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக வரும். அந்த ஸ்மெல் எதுவுமே தெரியாத அளவுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சிம்மில் வச்சே தான் வறுக்கிறேன். கலர் வந்து சேஞ்ச் ஆக விடாமல் வறுத்து எடுத்து பாருங்கள், வேற ஒரு பவுலில் வந்து நான் ஆற வச்சுட்டேன். இப்போ அரைச்ச பாசிப்பருப்பை அந்த இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதில் வந்து கேரட் துருவுனது நான் போடுறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இருந்தால் கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இஞ்சி ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதில் நல்லா புளிச்ச தயிர் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த எடுத்திருக்கிற ரவைக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. இதை கலந்துட்டு நல்லா ஒன்றரை மணி நேரம் அந்த ரவை ஊறணும். அப்படியே ரெஸ்ட்டு கொடுத்துடலாம். இதில் வந்து சோடா உப்பெல்லாம் எதுவுமே நீங்கள் போட வேண்டியதில்லை. தயிர் மட்டும் நல்லா புளிப்பாக சேர்த்திக்கோங்க போதும். அந்த பாசிப்பருப்பே நம்மளுக்கு நல்லா அந்த சாஃப்ட்னஸை கொடுக்கும். அதனால் நான் வந்து சோடா உப்பெல்லாம் எதுவுமே போடல. பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கலந்து இதை தனியாக எடுத்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் ஊறினதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒன்றரை மணி நேரம் ஆகி ரவை எல்லாம் நல்லா ஊறி வந்திருக்குது. நான் ஏற்கனவே இட்லி சட்டியை வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ இட்லி தட்டில் லேசாக ஆயில் தடவிக்கலாங்க.
ஆயில் தடவிட்டு இதில் இட்லி த தட்டில் வந்து அதை ஊற்றிக்கலாம். ஏன்னா ரவை எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கோ அந்த அளவுக்கு இட்லி வந்து எப்பயும் அந்த ரவா இட்லி வந்து நல்லா இருக்கும். அது இந்த பாசிப்பருப்போடு செய்கிறது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இப்போ அவ்வளோதான், நான் ஊற்றி எடுத்தாச்சு. இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வேகட்டும். இட்லி வந்து நான் ஏற்கனவே அந்த தண்ணி விட்டு நல்லா அந்த தண்ணி கொதிக்கிறப்ப தான் இட்லி நம்ம எப்பயும் ஊற்றி வைக்கணும். இப்போ இட்லி ஊற்றி வச்சுட்டேன். பாருங்கள், இட்லி நல்லா வெந்து வந்திருக்கு. அருமையான பாசிப்பருப்பு ரவா இட்லி.